நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நாட்டு மாடுகளை வளர்க்குறவங்க, jallikattu ஆர்வலர்கள் இதெல்லாம் நம்ம வந்து சந்தித்து வந்து நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு வீடியோ பதிவு பண்ண வந்திருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து jallikattu ஆர்வலர், நாட்டு மாடுகளை வந்து பாதுகாப்பவர், கிடை மாட்டின் சிங்கம் என்று செல்லமாக அழைக்கக்கூடிய ஆச்சனூர் மணிகண்டன் அண்ணா கடைக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க, இன்றைக்கி அவங்கள சந்தித்து இன்றைக்கி வந்து அவங்களுடைய அனுபவங்களை வந்து நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நான் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணா.
சரிண்ணா, உங்களை பற்றி எங்களை இந்த சேனலுக்கு கொஞ்சம் சின்ன அறிமுகம் சொல்லுங்கண்ணா.
அரியலூர் மாவட்டம் ஆதிச்சனூர் கிராமத்தில் மணிகண்டன்.
சரிண்ணா.
அந்த மாடு வச்சுருக்கோம்.
சரிண்ணா. எத்தனை மாடுண்ணா நீங்கள் வச்சுருக்கீங்க?
இதெல்லாம் எங்கள்கிட்ட ஒரு 700 மாடு இருக்குது.
700 மாடு இருக்காண்ணா?
ஆமாம்.
சரிண்ணா. நீங்கள் வந்து இப்போ இது எல்லாமே என்ன மாடுண்ணா?
இதெல்லாம் வெம்பளச்சேரி மாடு, கெடிய மாடு.
உம்பளச்சேரி கிடைய மாடுண்ணா.
ஆ.
சரிண்ணா. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமான இந்த மாடுகளை வந்து நீங்கள் வளர்த்துட்டு வரீங்கண்ணா?
நான் மாட்டில் வந்து 25 வருஷம் ஆகுது.
சரிண்ணா.
எங்கள் அப்பா முன்னாடி மேய்ச்சிருந்தாரு. அது நான் வந்து மாடு மேய்க்க வந்து 25 வருஷம் ஆகுது.
25 வருஷம் ஆகுது. நீங்கள் இந்த நாட்டு மாடுகளை மட்டும் தான் பாதுகாக்கிறீங்க.
அந்த மாட்டில் தான் இருக்கிறேன்.
சரி. இந்த மாடுகளை வளர்க்குறாங்க போகிறாங்க. ஏன்னா அதுலேருந்து இந்த பால் உற்பத்திங்கிறது வந்து ரொம்ப கம்மி தானே. அதெல்லாம் ஆ
பால் வந்து கண்ணுக்குட்டி தான். பால்லாம் கறக்க முடியாது, கறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ ஆ
100ல் 10 மாடு கறக்கலாம், அது கறக்கிறது கிடையாது, கண்ணுக்குட்டிக்கு மட்டும்தான்.
ஆ சரிண்ணா.
ம்
இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 700 மாடு சொல்கிறீங்க.
ம்
இந்த மாட்டுகளில் ஒரு மாட்டோட மூக்கணாங்கூர் இல்லைண்ணா, எப்படிண்ணா நீங்கள் கால் கட்டுறீங்க?
கால் கட்டுவோம். அதுதான். கால் கட்டுவோம்.
ஆ ஆ.
மூக்குரெல்லாம் குத்த மாட்டோம், குத்துறது கிடையாது. குத்துனா அதை குத்தி பிடிச்சிலாம் கட்டுறதில்ல, கால் கட்டுறதோட சரி.
இப்போ நான் பார்க்க இப்போ வாடிகள்லாம் இப்போ நான் உங்கள் மாடுகள்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன்.
ம்.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வாடியில் வந்து ஒரு தோரம் ஒரு மிரட்டம் மிரட்டும். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தா எப்படி அவ்வளோ சாதுவாக இருக்கே, எப்படிண்ணா
இங்கே வந்து அப்படி தான் இருக்கும். கூட்டத்தை கண்டால் தான் அப்படி பண்ணும்.
அப்படி பண்ணோம்?
ஆ, சாதுவாக இருக்கும்.
இங்கே வந்து சாதுவாகிடும். சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இப்போ நீங்கள் jallikattu சொல்லிவிட்டு உங்கள் மாடுகள் வந்து நீங்கள் என்னென்ன ஊர்லாம் நீங்கள் அடைச்சிருக்கீங்கண்ணா?
நான் அரியலூர் மாவட்டம் அடிச்சிருக்கிறேன், திருச்சி மாவட்டத்தையும் அடிச்சிருக்கிறேன், இங்கே புதுக்கோட்டை மாவட்டமும் அடிச்சிருக்கேன், நேரமாக அடிச்சிருக்கிறேன்.
ம். சரிண்ணா. அடைச்சிருக்கீங்க.
ஆ,
இப்போ உங்கள் கடையில் இருந்த மாடுகள்லாம் வெளியில் நீங்கள் கொடுத்துருக்கீங்களாண்ணா?
போயிருக்கு.
யாராவது சொல்ல முடியுங்களா பேர்?
அவர் இந்த பிளிமிஸு அந்த பிளிக்ஸுன்னு இருக்கார்ல, அங்கே ஒரு காலை கொடுத்துருக்குறேன்.
ஆமாண்ணா. ம். இப்போட ஒரு உங்கள் காலை ஒன்று ஒரு வீடியோவில் பார்த்தா ஒரு ஃபேமஸாக போயிட்டு கைதிங்கிற ஒரு காலையில் போயிட்டு இருக்கு, நல்லா பாயுது அப்படின்னு சொல்லி.
எங்கள் மாட்டில் உள்ள மாடு தான் அது, எங்கள் மாடு தான்.
உங்களை மாடு தான். சரிண்ணா சரிண்ணா. இப்போ இந்த உம்பளச்சேரி மாடுனா அது அதோட இப்போ இந்த வெள்ளை, இந்த நாலு கால் வெள்ளைலாம் சொல்கிறாங்க, அது எப்படி இருக்கு பார்த்து அப்படியே கண்டுபிடிக்கிறது?
அப்படியே எங்கள் மாடுல பார்த்தாலும் தெரியும், நெத்தி வெள்ளை இருக்கும், காலில் வெள்ளை இருக்கும்.
ஆ.
மாட்டை பார்த்தாலும் ஒரு தோரணை தெரியும்.
சரிண்ணா
அவர் இந்த கிராஸ் மாடு, நாட்டு மாடுன்னா அது ஒரு தனியாக தெரியும்.
சரிண்ணா
எங்கள் மாடு ஒரே பிளே இதாக இருக்கும்.
சரிண்ணா.
ஆ
அப்போ இன்னொரு கேள்வி என்ன, இப்போ உங்கள் கடைக்கு வந்து இப்போ யாரோ ஒருத்தன் புதுசாக வந்து ஒரு கடையில் போய் ஒரு கன்று எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்கன்னா எதெல்லாம் பார்த்து வாங்கலான்னு அது போய் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆ. அவங்க வந்து ஆசைப்பட்டதை பொறுத்து இருக்குது.
ம்.
சிட்டி இல்லாமல் இருக்கிற கண்ணும் பார்த்து சில பேர் பிடிப்பாங்க.
சரிண்ணா
சில பேர்த்துக்கு நெத்தியில் வெள்ளை இருக்கணும், அழகாக இருக்கணும் பார்க்கணும், அதை பார்த்து பிடிப்பாங்க.
சரிண்ணா.
ஆ.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ சுத்து மாடுங்கிறாங்க.
ம்.
இப்போ சில பேருக்கு எனக்கு சுத்து மாடு கண்டுபிடி தான் வேணும் அப்படின்னு சொல்லி சில பேர் ஆசைப்படுறாங்க.
ஆ ஆ.
சுத்து மாடுனா எப்படி அதை பார்த்து நம்ம ஏதாவது கண்டுபிடிக்க முடியுங்களா?
சுத்து மாடுன்னா அதில் மாட்டை பார்த்தாலும் மாடு பெருமாடாக இருக்கணும்னு கண்ணு வீட்டிலே கொண்டு அடித்தா எப்படி மாடு சுத்துமா?
ஆமாம்.
ஆ.
அது 6 பல்லு கடை முளைச்சி சேர்ந்து மாடு நல்லா பெருந்து நல்லா உடம்பு இருந்தால் பாயும்.
ம்.
கண்ணு வீட்லேயே 2 பல்லு 4 பல்லு ஒன்றுனா ஒரு ஊர் பாயும், அப்புறம் ஓடி போவோம்.
ஆமாம்.
அதை நிரந்தரமாக சொல்ல முடியாது.
ஆ. சுத்து மாடுனா வந்து அந்த அந்த ஒரு 6 பல்லு கடை மேலே போகணுங்கிறீங்க.
அது வயசு ஆகணும். 6 பல்லு அது ஒரு சேஜி ஆகணும்ல நம்ம.
ஸ்டேஜ் ஆகணும். நம்ம பாட்டி சுற்றுன்னு சொல்லிட்டு சின்ன கண்ணுட்டிலே போய் விட்டா அதுங்க ஒரு வாடியில் ஓடும், அடுத்த வாடியில் வந்து சரியாக இருக்காதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், அதான்.
ரைட்ண்ணா. இப்போ இந்த மாடுகள்லாம் இப்போ நீங்கள் இந்த இந்த கிடை அடைக்கிறீங்களண்ணா, இப்போ இதுக்கு இதனால் உங்களுக்கு ஏதாவது வந்து இந்த கடை
ஆமாம், கெடை போடுவாங்க. இந்த கெடை உளி தான் கொல்லை வயக்காரவங்க தருவாங்க.
தருவாங்க.
அதனால தான் அதெல்லாம் வருமானம்.
இதை வளர்க்க முடியும். ஏன்னா இப்போ ஒரு மாடு 2 மாடு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமாம்,
நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 700 மாடு மேற்பட்ட வந்து நீங்கள் பராமரிக்கிறீங்க.
பராமரிக்கிறோம்.
எப்படி நான் உங்களுக்கு இருக்குது?
எப்படி இதில் ஒன்றும் எங்களுக்கு கஷ்டம் தெரியல.
ம். ஒன்றும் கஷ்டம் தெரியல.
கஷ்டம் தெரியல.
சரிண்ணா, சரி. இப்போ
என்ன ரோட்டில் ஓட்டும் போது வரும்போது கஷ்டமாக இருக்கும்.
சரி, நாங்கள் வெளியே
நல்லது கெட்டது போக முடிஞ்சாதான், சூழ்நிலை இருந்தால் தான் போக டைம் இல்லைன்னா போக மாட்டோம்.
ஆ போக மாட்டீங்க.
அப்புறம் நைட்டு கட்டிவிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ம்.
அவுத்துட்டு போக முடியாது.
ஆ.
ஆ
இப்போ இந்த மாடுகள்லாம் இங்கேயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ மழைன்னா வேணும், மாட்டில் தான் இருக்கணும்.
இப்போ மழைலாம் பெய்யுதுன்னா நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க? மாட்டில் தான் இருப்பீங்களா?
மாட்டில் தான் இருப்போம்.
நீங்கள் மாட்டு கூட தான் படுத்துப்பீங்களா?
மாட்டோட தான் படுத்தா கிடத்தா போட்டு படுத்துப்போம்.
ஆ.
ஆ, வெளிலெல்லாம் எங்கேயும் போக மாட்டோம்.
வெளியில் எங்கேயும் மாட்டு கூட போக மாட்டீங்க? போக மாட்டீங்க.
எங்கள் பக்கத்தில் விவசாயம் இருக்குது, விவசாயத்தை போய் அழிச்சு போடுவோம்.
ஆமாம்.
அதனால் பிரச்சனை வந்துடும்னால நாங்கள் இங்கேயே மாட்டிலே இருப்போம்.
ஆ. எனக்கு இன்னும் ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ அந்த மாட்டுலேருந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மாட்டை கொண்டுட்டு போகிறீங்க, என்னென்ன சிரமம்லாம் உங்களுக்கு இருக்குண்ணா?
ஆ ஆ நிறையா சிரமம் இருக்குது.
ஆ ஆ ஆ
ரோட்டில் போகிறவங்க திட்டுவாங்க, ஒதுக்கி ஓட்டும்பாங்க, ரோட்டில் இந்த நேரத்தை ஏன் ஓட்டுறம்பாங்க, பல கேள்வி கேட்பாங்க.
ஆ
அதெல்லாம் கண்டுக்க ஒன்றும் வெளியூரில் வந்து பிழைக்க வந்தனால ஒன்றும் வம்பு சண்டை பண்ண முடியாது, போக முடியாது, வர முடியாது.
ஆ.
அந்த மாதிரிலாம் இருக்குது.
அப்போ பாருங்கள் இப்போ.
சில பேர் புரிஞ்சவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, சில பேர் புரியாதவங்க பேசுவாங்க தான்.
ம். ஆமாம்.
அதை நம்ம ஏற்றுக்க வேண்டியதான்.
ஓ. பாருங்க, இப்போ இந்த அண்ணா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இப்போ நாட்டு மாடுகளில் வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ம்.
இது வளர்க்குறது ரொம்ப கஷ்டம் தான் படுறோம். அது சில பேர்த்துக்கு புரிய மாட்டேங்குது, சில பேர்த்துக்கு புரியுது.
ஆ.
எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வெயிலில் மழையில் கிடக்குறாங்க, பாம்பு கடிச்சாலும் வயக்காட்டிலே படுத்துருக்காங்க, காட்டுக்காரிலே சுற்றுறோம் போகிறோன்னு.
ம். ம்.
அது சில பேர்த்துக்கு புரியுது, சில பேர்த்துக்கு புரிய மாட்டாங்க. புரியாதவங்கள்ட்ட நம்ம என்ன எடுத்து பேச முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
வேணுங்கிறதுனால நான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். பாருங்க, இப்போ அண்ணா, இப்போ இந்த அண்ணா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இப்போ நாட்டு மாடுகள் இல்லைன்னா இன்றைக்கி விவசாயமே கிடையாது பார்த்தீங்களா. ஏன்னா இப்போ இந்த இயற்கை உரம் இருக்கிறதுனால தான் வந்து இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ அடைக்கிறாங்க அப்படின்னா இதோடைய சாணம் சிறுநீர் பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா இந்த மண் வந்து வளமாகும், அந்த மண்ணில் விளையக்கூடிய பயிரும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு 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 இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இருந்து ஓட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா இப்போ யாரும் இந்த மாடு வளர்க்குறவங்க யாரும் வந்து ஒருத்தவங்களை வந்து ஒரு பயிரை அழிக்கணும், ஒருத்தவங்க துன்படுத்துறதுலாம் யாரும் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
வேணும்னு செய்யறதில்ல, தவறி போகிறது தான்.
வேணும்னு யாரெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் தவறி போனாலும் அவங்க சரி பண்ணிப்பாங்க. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் வந்து கூட்டிகிட்டு போனாலும் கொஞ்சம் மாடு வளர்க்குறவங்களாம் கொஞ்சம் இந்த மாதிரிலாம் வந்து வசப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்கிறாங்க. நானும் அந்த சேனல் மூலியமாக சொல்கிறேன், அது மாதிரிலாம் சொல்லாதீங்க. யாருமே வந்து மாடு வளர்க்குற இப்போ 700 மாடு 800 மாடு வளர்க்குறாங்க அப்படின்னா வந்து யாரையும் வந்து இதை துன்படுத்தணும் போகலாம் அவங்களுக்கு எல்லாம் கிடையாது.
இந்தா
அதுமாதிரி செய்யாதீங்க. அடுத்தது வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா, இப்போ இவ்வளோ மாடு இருக்குது, இப்போ இதில் ஏதாவது கிடை கன்றுகள் ஏதாவது கொடுக்குற மாதிரி ஏதாவது இருக்குங்களாண்ணா?
இல்லை கண்ணுட்டி இல்லை, இப்போ கொடுக்குறதில்ல, இன்னும் 2 மாதம் ஆகும் கொடுக்க.
ம். 2 மாதம் ஆகும். அப்படி ஏதாவது உங்களை ஏதாவது இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி யாராவது இருந்தாங்கன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணே?
பண்ணலாம், கண்ணுட்டி இருக்குது, தருவேன்,
ம். கண்ணு கேட்டால் ஒரு 2 மாதம் கழிச்சு உங்களை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணே?
கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி, நான் அப்படி ஏதாவது ஃபோன் நம்பர் சொல்ல முடியுமாண்ணே?
ஃபோன் நம்பர் இருக்கு 87 78 54 85 62.
சொல்லுங்கண்ணே. ம். ம்.
பாருங்கள், இப்போ அண்ணன் சொன்ன நம்பர் வந்து நீங்கள் இப்போ சொல்லியிருக்காங்க.
ம்
இப்போதைக்கு தற்சமயம் வந்து அவங்க கண்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு 2 மாதத்துக்கு அப்புறமா தொடர்பு கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா வந்து அண்ணன் வந்து உங்களுக்கு நல்ல கண்ணாவே வந்து அவங்க வாங்கி கொடுப்பாங்க.
ம்
நீங்கள் தாராளமாக வந்து கொடுத்துருக்கீங்க, அது தெரியும்.
நம்ம நிறையா பேர் கேட்குறாங்க, கன்றுக்குட்டிலாம் கொடுத்துருக்கேன். ஆ போன வருஷம்லாம் ஒரு 30-40 கன்று சேலம் மாவட்டத்துலேருந்து ஏற்றிட்டு போனாங்க ஒரே கொத்தாவே.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அண்ணன் கடையில் பார்த்தா ஆச்சனூர் இப்போ மணிகண்டன் வந்து கைதிங்கிற ஒரு காளை வந்து இப்போ ஒரு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அது இப்போ இந்த கடையில் தான் நிற்குது. அண்ணன் தான் இப்போ இது வளர்த்துட்டு இருக்காங்க.
சிரமம் தான் இந்த மாடு வளர்க்குறதுக்காக.
ம் ம்.
இதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இந்த இந்த நாட்டு மாடு வளர்க்குறத கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க. எல்லாரும் கொஞ்சம் ஆதரவு கொடுத்தா நல்லா இருக்குங்கிறீங்க.
ஆமாம், ஆதரவு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ரைட்ண்ணா. அப்போ ஆ ஆ இல்லை, ஆமாம், இது வந்து விவசாயத்துக்கு முக்கியம்.
இந்த jallikattu இடையில இல்லாமல் போயிடுச்சு. அப்போல்லாம் அந்த மாட்டை நாங்கள் விடணும்னு நினைக்கல, எதை வச்சுட்டு தானே இருக்கிறோம். ஆ இது எப்போதுமே எங்கள்கிட்ட இருக்கும் மாடு.
ம்.
ம்
இப்போ மாடு இருக்குல்ல, இந்த மாட்டெல்லாம் நீங்கள் வந்து பாலாக கறப்பீங்களாண்ணே?
பால்லாம் கறக்க மாட்டோம், பாலெல்லாம் கறக்க மாட்டோம், கண்ணுக்கு தான்.
பால் கறக்க மாட்டீங்க. இந்த பால் எல்லாமே வந்து கன்றுக்கு தான், கண்ணுக்கு தான்.
ஆமாம் ஆமாம்,
அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு ஊட்டமாக இருக்குது. நீங்கள் இப்போ இதில் விற்பனை பார்த்தீங்கன்னா காளை கண்ணை மட்டும் மேக்ஸிமம் கொடுப்பீங்க.
காளை கன்று தான் விற்போம். ம் கெடேரி கன்று விற்க மாட்டோம்.
ஆமாம், கிடையாது கன்று ஃபுல்லாகவே உங்கள்கிட்ட இருக்கிறது. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
ம்
ஆனால் இப்போ உங்கள் மாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் 700 மாடு இருக்குன்னு சொன்னீங்க. எல்லா மாடுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஜெயிச்சாட்டிக்கு நல்லா இருக்குண்ணே. இதுக்கு காரணம் என்னண்ணே?
காரணம் என்ன, ஊர் ஊராக பார்த்து புல்லு பார்த்து மேய்ச்சி பார்த்து கொண்டு நல்லா முடியும் மாடு மேய்ப்போம்.
ம்
இங்கே 10 நாள், அங்கே 10 நாள், அடுத்த ஊர் அடுத்த ஊருன்னு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி தஞ்சாவூர் வந்தேன், இப்போ வந்து மயிலாடுதுறை போனால் மயிலாடுதுறை மறுபடியும் கொஞ்சம் ஒரத்தநாடு போகிறேன்.
ம் ம்.
ஊர் ஊராக ஓட்டி மேய்ப்போம். அதனால தான் இந்த மாடு இப்படி இருக்குது.
நீங்கள் மாடுகள்லாம் நல்லா மேய்ஞ்சா இருக்கும். நீங்கள் எங்கேயும் இப்போ நகர மாட்டீங்க.
நாங்கள் மாடு மேய்ஞ்சா தான் அந்தாண்ட போகிறதுனா காலை சாப்பிட்ணும், மத்தியானம் சாப்பிடல, காலைல சாப்பிட்டது தான்.
நீ சாப்பிடல. ஆ, மாடு கட்டி விட்டு தான்.
நம்மளுக்கு நைட்டு மாடு கட்டிவிட்டு தான்.
இந்த மாடுகள்லாம் மேய்ஞ்சி அது திருப்தி ஆனால் தான்
ஆ திருப்தியானால் தான் சாப்பிடுவோம் நாங்கள்.
நீங்கள் உங்களுக்கு சாப்பாடே அதுதான்.
ஆமாம்,
அதுகளுக்கு போய் மாடுலாம் எல்லாம் வந்து நம்ம மேய்ஞ்ச பிறகு நல்லா இது திருப்தியாக மேயணும்.
ஃபுல்லாக மாடு மேயணும். மேய்ஞ்சா தானே இப்படி மாடு நல்லாயிருக்கும்,
ஆமாம் ஆமாம், அதான் பார்க்குறேன். எல்லா மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஜெயிச்சாட்டிக்காக இருக்குது மாடு எல்லாமே தெளிவாகவே இருக்குது எல்லா மாடுமே.
தெளிவாக இருக்கும், தெளிவாகவும் இருக்கும்.
அது கூட இருந்து வந்துங்க. அடுத்த ஒரு கேள்விண்ணே, இப்போ இந்த கடையில் போகிற கண்ணுட்டி பார்த்தா பிறந்த உடனே நடக்குது.
அது பிறந்தோடனே மாடு இந்த அளவுக்கு மாடு மேய்ச்சி வச்சுருக்கோம்ல, மாடு சுகமாக இருக்கிறதுனால தான் அந்த கண்ணுக்குட்டி அப்படி இருக்குது.
ஆ
இல்லைன்னா அப்புறம் எப்படி மேய்ஞ்சோடனே நடக்கும்?
ஆமாம் இருக்குது.
நடக்காது.
ரைட்ண்ணா. ரெண்டா
இதாக வந்து கெமிக்கலான தீனி கிடையாதுல்ல, அது சுயநலமாக நல்லா அது அப்படியே மேயறது தானே.
ம் ம் ம்
இது எங்கள் மாடுகள்லாம் அப்படி நடக்கும். ஆனால் அது எந்த இதுவுமே வைக்கிறது கிடையாதுல்ல.
ம். சரிண்ணா. இப்போ அடுத்த ஒரு கேள்வி, இப்போ ஆச்சனூர் மணிகண்டன் மாடு அப்படின்னு பார்த்து ஜல்லிக்கட்டில் பார்த்தீங்கன்னா பாயும்.
ம் பெசலெல்லாம் எதுவும் கிடையாது.
நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக தீவனம் ஏதாவது வச்சுட்டு ஆ
அதுவாக மேயறது தான், பச்சை தண்ணி குடிக்கிறது தான்.
ஆ
வேறு தீனிலாம் கூட தீவனம் எந்த அந்த தீவனம் எந்த தீவனமும் கிடையாது.
கிடையாது.
ஆஹா, புல்லு மேயறது தான்.
பார்த்தீங்கன்னா இங்கே மேயறது தான். ம்.
ஃபுல்லாக மாடு மேயும், பட்டினி பசி இல்லாத இருக்கும்.
மேயும் இருக்கும். ஆ, மாடுங்க நல்லா பாயும்.
இருக்கிறதுனால மாடு நல்லாயிருக்கும், பாயும். ஆமாம்,
ஏன்னா நீங்கள் இப்போ என்ன ஒரு இடத்துல நின்று மேய்க்கிறது கிடையாது இல்லை.
ஊருக்கு 10 நாள், இந்த ஊர் 10 நாள், அந்த அடுத்த ஊர் 10 நாள், அடுத்த ஊர் 10 நாள், இப்படியே போயிட்டே இருப்போம்.
ம், 110 நாள். ம்
அங்கே அங்கங்கே இந்த மாதிரி அறுப்பாக இருக்கிற சீசனில் இங்கே போவோம்.
ம்
அப்புறம் மழை சீசனில் மலைக்கு போவோம்.
ம். மலைக்கு போவீங்க.
அப்புறம் எங்கள் ஊர் பக்கம் போவோம்.
ம்.
அப்படியே அங்கே அப்படியே மேய்ச்ச உள்ள இடத்த இருப்போம், இல்லைன்னா இருக்க மாட்டோம்.
இருக்க மாட்டீங்க.
ஆமாம்
மாடுகள் வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கிறது கிடையாது. எங்கெங்கெல்லாம் வந்து மேய்ச்சல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை ஓட்டிகிட்டு போயிட்டு அதை வந்து மேய்ப்பீங்க.
ஆமாம், நாங்கள் பட்டினி இருந்தாலும் மாடு பட்டினி கிடையாது கிடையாது, நாங்கள் இருக்காது.
கிடையாது, இருக்க விட மாட்டீங்க. ஆ.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ஏன்னா இப்போ என்ன இப்போ இந்த கடை போடுறீங்களண்ணே, இப்போ இந்த நிலம் இருக்குங்களா, இதில் வந்து அந்த மாடு அடையிறதுனால என்னண்ணா இப்போ பயன்?
அவங்களுக்கு சாணி, எங்களுக்கு மாடு மேயணும்.
ம். மாடு வேணும். ஆமாம், இது உரம், இயற்கை உரம்.
ஆமாம், அவங்களுக்கு உரம், இயற்கை உரம்.
பார்த்தீங்களா, இப்போ ஒரு இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப இன்றியமையாதது பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு தான். இப்போ நான் இப்போ இந்த 700 மாடு பாரு இந்த இடத்துல அடையுது அப்படின்னா அது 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 போடக்கூடிய சாணமாக இருக்கட்டும், சிறுநீராக இருக்கட்டும், இப்போ இந்த இடத்துக்கு வந்து அது வந்து மண் வந்து வளமாகிடுது.
சில பேர் இந்த ஏரியாவில் தஞ்சை மாவட்டத்தில் வந்து கிடை கட்ட ரொம்ப ஆசைப்படுவாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே உள்ளவங்க விரும்பிக்க ஆசைப்படுவாங்க.
ஆ
கிடை எனக்கு கட்டணும், உனக்கு கட்டணும். இந்த அறுப்பறுத்த சீசனில் இப்போ வந்து உனக்கு எனக்கு கட்டணும், உனக்கு கட்டணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க.
ஆ ஆ.
ஏன்னா இதில் வந்து அவ்வளோ இது ஒரு சத்து இருக்குது இதில் நாட்டு மாட்டில்.
இருக்குது இந்த நாட்டு மாட்டில். ஆ.
மாடு சில பேர் என்ன சொல்லுவாங்க, என் வயலில் படுத்து எரிஞ்சு போனாலே போதும், படுத்து எரிஞ்சிச்சு போனாலே போதும், இந்த மாடு காலடி பட்டாலே போதும் அப்படின்லாம் ஆசைப்படுவாங்க.
போதும், அந்த மாட்டு காலடி பட்டாவே போதும். ஆ ஆ. ஓஹோ, சரிண்ணா. அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சிண்ணே.
இந்த மாடு அவங்க வயலில் அடையணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க.
ஆசைப்படுவாங்க.
பெரும்பாலும் கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு சாணி தேவையே இல்லையா, அவங்க வயலில் வந்து இந்த மாடு அடைஞ்சி ஏஞ்சி போனால் போதும் அப்படிங்கிற ஒரு ஆவல் போடுவாங்கங்க.
ஆ ஆ ஆ ஆ. பார்த்தீங்க அண்ணா, பார்த்தீங்களா இப்போ இந்த அண்ணா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த நாட்டு மாடு வந்து நாங்கள் பட்டினி கிடந்தாலும் அந்த மாட்டை நாங்கள் பட்டினி போட விட மாட்டோம். அதுக்கு வந்து நாங்கள் வந்து மாடுகளை வந்து நல்லா மேய்ஞ்சி அது திருப்தியானா நாங்களே சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க.
அதை வச்சு தானே நாங்கள் சாப்பிட்றோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை பட்டினி போட்டு நாங்கள் சாப்பிட முடியுமா? நாங்கள் எப்படி இருக்க முடியும்?
பார்த்தீங்களா, நீங்கள் பாருங்கள், எல்லா மாடையும் பாருங்கள், எல்லா மாடையுமே பாருங்கள், ரொம்ப வளமாகவே இருக்குது.
இது
அப்போ அண்ணன் சொல்கிறதுலேயே வந்து கரெக்டாக தான். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இப்போ நம்ம வந்து இப்போ விவசாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்து அதில் முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா இந்த மாடுகள் தான். அதை குறிப்பாக சொல்ல போனால் அந்த கிடை மாடுகள் சொல்கிறாங்க இல்லையா, நாட்டு மாடுகள், இந்த மாடுகள்லாம் நம்மள இருந்தால் தாங்க அடுத்தடுத்து நம்ம சும்மா இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம் நம்ம பேசிகிட்டு இருக்கலாமே தவிர இந்த மாதிரி மாடுகள்லாம் பாதுகாத்து இருந்தால் நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு போனால் தான் அது நம்ம சத்தான வந்து இப்போ சொல்கிற மாதிரி இயற்கை உரம் கிடைக்கும். அதுலேருந்து வந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருள் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இப்போ இந்த நாட்டு மாடுகளை பாதுகாக்கிறது வந்து கொஞ்சம் வந்து நமக்கும் வந்து அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டாக நம்ம அவங்களுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு உங்கள் தரப்புலேருந்து எதாவது சொல்லணும்னா நீங்கள் தாராளமாக நம்ம சொல்லலாம். என்னென்ன சொல்லலாம்?
தரப்பாலாம் சொல்லணும்னா இந்த இப்போ வந்து விவசாயம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ கொஞ்சம் மாடு மேய்க்கிறோம்.
சரிண்ணா
ஐப்பசி கார்த்திகை 3 மாதத்துக்கு மலைக்கு ஓட்டுற போகிறதுக்கு பர்மிஷன் தர மாட்றாங்க.
சரிண்ணா.
மாடெல்லாம் காட்டுக்குள்ளே விடக்கூடாங்கிறாங்க.
ம்
அது கொஞ்சம் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ம் ம்
மலையில் 3 மாதம் மாடு மேய்க்கிறதுக்கு.
ம்.
அங்கே ஆனால் இப்போ எங்கே பார்த்தாலும் விவசாயம் பண்ணுறாங்க. 3 போகம் எப்போ பார்த்தாலும் விவசாயம் தோட்ட பயிர் பண்ணுறாங்க.
ஆமாம்
எவ்வளோ நாளைக்கு தான் நாங்களும் அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் ஒரு இடத்த போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாட்டுக்கும் எங்களுக்கோட இல்லை, இந்த மாட்டுக்கு மலைக்கு போயிட்டு வந்தால் அது ஒரு தனி தரமாக இருக்கும், தரமாக இருக்கும்.
ஆமாம். ம். ஆ, தனித்தரமாக இருக்கும். ஆ.
அது கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லது.
அது அது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் அனுமதி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்குறேன்.
வாய்ப்புகள் எங்கள் மாடு எங்கள் நல்லாயிருக்கும். மலைக்கு போனால் இன்னும் கொஞ்சம் மனசு சந்தோஷமாக கூட இருக்கும் இந்த மேயறதோட.
ஆ, ஏன்னா இங்கே முப்போகமும் விளையிறாங்க. நாங்கள் ஒரே இடத்தையே வந்து இந்த மாட்டுகளை வந்து நாங்கள் வந்து மேய்க்க முடியாது. இப்போ இங்கே விவசாயம் இல்லைன்னா நாங்கள் கடை போடுறோம். இப்போ இங்கே விவசாயம் பண்ண ஆரம்பிச்சோம் நாங்கள் இன்னொரு இடத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். இப்போ மலை சைட்லலாம் நாங்கள் கொண்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அங்கே அங்கே ஆ
நாங்கள் வருமானத்துக்காக இந்த மாடு மேய்க்கல, இந்த மாட்டுகளை பாதுகாக்கணுங்கிறதாக மாடு மேய்க்கிறோம்.
ஆமாம், அனுமதி கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லி அண்ணன் சொல்கிறாங்க. நம்மளும் வந்து சொல்லுவோம், இது மாதிரி வந்து நம்ம பாதுகாப்பு கொடுக்குறோம் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லாமல் இது மாதிரி அவங்களுக்கும் கொஞ்சம் பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா இப்போ அவங்க மாடுகளுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இன்னும் மாடுகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு அவங்களுக்கு வழியாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம நிறைய பேர் நம்ம நினைக்கணும் அவங்களுக்கு பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த மாதிரி ஒரு பொன்னான வாய்ப்பை எனக்கு கொடுத்த அண்ணன் ஆச்சன மணிகண்டன் அவர்களுக்கு கோட்டியால் யூடியூப் சேனல் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அடிக்காத, போதும்.